சூரா அல் ஃபாத்திஹா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். சூரா அலக். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி கலக். ஹலக்கல் இன்சான மின் அலக். இக்ரா வரப்புக்கல் அக்ரம். அல்லதி அல்லம பில் கலம். அல்லமல் இன்சான மாலம் யஅலம். கல்லா இன்னல் இன்சான லா யத்கா அர்ராஹு ஸ்தக்னா. இன்ன இலா ரப்பிகர் ருஜா. அராய்த அல்லதி யன்ஹா அப்தன் இதா ஸல்லா. அராய்த இன் கான அலல் ஹுதா அவ் அமர பித்தக்வா. அராய்த இன் கதப வதவல்லா. அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா. கல்லா லையில்லம் யன்தஹி லனஸ்ஃபம் பின்னாசியா. நாசியதின் காதிபத்தின் காதியா. ஃபல்யது நாதியா. சனதுஸ் சபானியா. கல்லா லா துதிஹு வஸ்ஜித் வக்தரிப். சையதுல் இஸ்திஃபார். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அனா அப்துக வ அனா அஹ்திக வ வஅதிக மஸ்ததக்து. அஊது பிக மின் ஷர்ரி மா சனத்து. அபூலக பி நிக்மதிக அலைய வ அபூலக பி தன்பி ஃபக்ஃபிர்லி ஃப இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. பொருள்: அல்லாஹ், நீயே என் அதிபதி. உன்னைத் தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய். நான் உன் அடிமை. உனது உடன்படிக்கையின் படியும் வாக்குறுதியின் படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. நிச்சயமாக உன்னைத் தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. அத்தஹியாத்து. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
ஸலாத்து. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத்.